டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பயிற்சி 1.2ல் எட்டாவது கணக்கு பார்க்குறோம். ஒரு பின்னம் கொடுத்துருக்காங்க. இதை சுருக்கி அது 11 மற்றும் 12க்கு இடையில் அமைந்துள்ள ஒரு விகிதமுறு எண் என நிரூபிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பின்னம் கொடுத்துருக்காங்க. இந்த பின்னத்தை பாருங்கள். 1/2 ப்ளஸ் 3/2 மைனஸ் 2/5 வகுத்தல் 3/10 பெருக்கல் 3ன்னு கொடுத்துருக்காங்க. போர்டு மாஸ் ரூல்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. BOD board mass. இது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை பாரு அப்படிங்கிறாங்க. B means bracket, O means of, D means division, multiplication, addition, subtraction. அப்போ ப்ராக்கெட்டை பார்க்க போகிறோம். ப்ராக்கெட்டில் என்ன இருக்குதுன்னு பாருங்கள். 1/2 ப்ளஸ் ப்ராக்கெட்டில் பகுதியில் 2 இருக்குது, 5 இருக்குது. கூட்டும் பொழுதும் கழிக்கும் பொழுதும் பகுதி எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும். 2 5க்கு மீச்சிமா எடுத்து சமப்படுத்த போகிறோம். இதில் 1 வந்து என்ன அப்படின்னா 2 5 பகா எண், அதனால் மீச்சிமா ரெண்டையும் பெருக்குனா மீச்சிமா. அப்போ 2, 5ஓட மீச்சிமா என்ன அப்படின்னா 2 ஓ 2 2 5, 5ஆல் பண்ணும்போது ஓர் 5. அப்போ மீச்சிமா ஈக்குவல் டு 2 பெருக்கல் 5 ஈக்குவல் டு 10. அப்போ இதை 10ஆக மாற்றணுன்னா எதால் பெருக்கணும்? 5ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 5ஆல் பெருக்கணும். 3 பெருக்கல் 5 பை 2 பெருக்கல் 5 மைனஸ் இதை 3ஆல் பெருக்கணும். 2 பெருக்கல் 3 பை 5 சாரி இதை 2ஆல் பெருக்கணும். இது 10ஆக மாறுறதுக்கு என்ன பண்ணணும்? 2ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 2ஆல் பெருக்கணும், கீழேயும் 2ஆல் பெருக்கணும். வகுத்தல் 3/10 பெருக்கல் 3. 1/2 ப்ளஸ் மூவஞ்சா 15/10 4 4/10 வகுத்தல் 3/10 பெருக்கல் 3. இப்போ பகுதி சமமாயிருச்சா பாருங்கள். 10 10 வந்துருச்சு. 15லேருந்து 4 கழிச்சா எவ்வளவு? 11/10. இங்கே வகுத்தல் இருந்தால் நான் என்ன சொல்லியிருக்கேன்? தலைகீழியால் பெருக்கணும். அப்போ பெருக்கல் 3/10ஓட தலைகீழி என்னது? 10/3 பெருக்கல் 3. சரி, இப்போ அடி கொடுக்கலாமா? ஓர் 10 10, ஓர் 10 10, ஓர் 3 3, ஓர் 3 3. 1/2 ப்ளஸ் 11/1ன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ 11 இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 11/1 ப்ளஸ் 1/2ன்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 11 ப்ளஸ் 1/2. அப்போ இது எதுக்கு இடையில இருக்குது? 11க்கும் 12க்கும். இது என்ன அர்த்தம்னா 11.5ன்னு அர்த்தம், 11ன்னு அர்த்தம். அப்போ இது 11க்கும் 12க்கும் இடையில இருக்குது. புரிஞ்சுதா? இதை எப்படின்னா பாருங்கள், 11 ப்ளஸ் இதை 2 வகுத்தோம்னா 0.5 தானே. எப்படி வகுத்து காமிக்கிறேன் பாருங்கள். 1 2ஆல் வகுக்கிறோம், 0 புள்ளி என்ன வரும்? 10,000. அப்போ 5.
0 0.5. அப்போ 11.5 எதுக்கு இடையில இருக்குது? 11க்கும் 12க்கும் இடையில இருக்குது. நான் ஏற்கனவே இதை தகா பின்னமாக மாற்றணும்னு சொன்னேன். அதை எப்படி தகா பின்னமாக மாற்றணும்னு சொல்லிக்கிட்டேன். மேலங்கிலே ரெண்டால் பெருக்கணும். அப்போ 22/2 ப்ளஸ் 1/2 ஈக்குவல் டு 23/2. இப்படியும் மாற்றிக்கலாம். ஆனால் நமக்கு கேள்வி வந்து இது கேட்கல, 11க்கும் 12க்கும் இடையில் இருக்கான்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. செஞ்சாச்சு. சரி, அடுத்தாவது கணக்கு ஒன்பதாவது கணக்கு. ஒன்பதாவது கணக்கு ரெண்டு கணக்கு இருக்குது. நல்லா பெரிய கணக்காக தான் இருக்குது. இதை சுருக்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னு சுருக்குவோமா? 11/8 பெருக்கல் -6/33, இது ஒரு ப்ராக்கெட். அடுத்து ப்ளஸ் 1/3 ப்ளஸ் 5/3/5 வகுத்தல் 9/20 மைனஸ் 4/7 பெருக்கல் -7/5, இங்கே ஒரு ப்ராக்கெட்டு. சரி, இப்போ இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் கணக்கை. ஓர் 11 11, 3 11. அப்போ மேலே என்ன கிடச்சிருக்கு? -6/8 பெருக்கல் 3 ப்ளஸ் 1/3 ப்ளஸ், இது வகுத்தல்ல தானே இருக்குது. இந்த வகுத்தலை என்ன பண்ணணும் அப்படின்னா தலைகீழியால் பெருக்கணும். 3/5 பெருக்கல் 20/9 மைனஸ் 4/7 பெருக்கல் -7/5. அடி கொடுக்கலாம் பாருங்கள். ஓர் 3 3, மும்மூணா 9, ஓரஞ்சு 5, நாலஞ்சா 20. இங்கே பாருங்கள், மூணால் அடி கொடுக்குறோம். ஓர் 3 3 மைனஸ் 2. அடுத்து ரெண்டை என்ன பண்ண போகிறோம்? சரி, அடுத்த ஸ்டெப்பில் கூட கொடுத்துக்கலாம். -2/8 ப்ளஸ் 1/3 ப்ளஸ் மேலே என்ன இருக்குது? 4 இருக்குது, கீழே 3 இருக்குது. மைனஸ் இங்கே அடி கொடுக்குறோம் பாருங்கள். ஓர் நாள் ஓரேழு ஏழு மைனஸ் 1, அப்போ மேலே -4/5. இதை அடி கொடுக்கலாமா? ஓ ரெண்டு 2, 4 ரெண்டா 8. அப்போ -1/4 ப்ளஸ் இந்த பகுதி எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அப்போ 5 பை கூட்டிக்கலாம். 5/3 மைனஸும் மைனஸும் சேர்ந்து என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். 4/5. இப்போ 3 பின்ன எண் இருக்குது. இந்த மூணையும் கூட்ட போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா பகுதி சமமாக இருந்தால் தான் கூட்ட முடியும். அப்போ என்ன பண்ணணும்னா மீச்சிமா கண்டுபிடிக்கணும். 4 3 5. ஃபஸ்ட்டு ரெண்டால் போடணும். எப்பொழுதுமே இங்கே வகுக்கும் போது இந்த பகா எண்ணாலேயே தான் வகுக்கணும். ஈரெண்டா 4, 3 அப்படியே வச்சுக்கிடுதோம், 5 அப்படியே வச்சுக்கிடுதோம். மறுபடி ரெண்டால் போடுதோம். ஓ ரெண்டு 2, 3 அப்படியே வச்சுக்கிடுதோம், 5 அப்படியே வச்சுக்கிடுதோம். ஐயோ, மறுபடியும் 3 1 1 5, மறுபடியும் 5ஆல் போடுதோம் 1 1 1. இப்போ மீச்சிமா என்ன அப்படின்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5, ஈரெண்டா 4, நாமூணா 12, 12 அஞ்சா 60. அப்போ மீச்சிமா எவ்வளவு? 60. இதை 60ஆக மாற்றணுன்னா எதால் பெருக்கணும்னா 15ஆல் பெருக்கணும். அப்போ மேலே 15 பை 4 பதினஞ்சா 60. இதை என்ன 20ஆல் பெருக்கணும், 20ஆல் பெருக்கணும். அப்போ மேலே என்ன கிடைக்கும்? 100 பை 60 ப்ளஸ் இதை 5ஆல் பெருக்கணும்னா 12ஆல் பெருக்கணும். 4 பன்னெண்டா 48 பை 60. இப்போ மொத்தமாக கூட்டணும். இந்த ரெண்டு ப்ளஸ்ஸுங்கிறதுனால 148 மைனஸ் 148 மைனஸ் 15 பை 60. 148லேருந்து 15 கழிச்சா எவ்வளவும்? 133. கரெக்டாக? 133 பை 60. Okay, thank you. அடுத்து 9ல் ரெண்டாவது கணக்கு பாருங்கள். 4/3 வகுத்தல் 8 பை மைனஸ் 7 இருக்குது. நான் என்ன சொல்லியிருக்கேன்? வகுத்தல் குறிக்கு அடுத்து இருக்கிறத என்ன செய்யணும் அப்படின்னா தலைகீழியால் பெருக்கணும். அப்போ 4/3 பெருக்கல் மைனஸ் 7/8. இதை அப்படியே வச்சுக்கணுமா? ஒரு நாள் 4, ஈர் நாள் 8 மைனஸ். இதை பாருங்கள், என்ன பண்ணலாம் அப்படின்னா இதையும் இதையும் அடி கொடுத்துடலாமா? 3 3 அடி கொடுத்தாச்சு, 4 4 அடி கொடுத்தாச்சு. அப்போ ஆன்சர் -1 ப்ளஸ் இங்கே பாருங்கள், ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, அப்போ -1/3 கிடச்சிருக்கு. இங்கே என்ன கிடைக்குன்னா -7/6 -1/1 -1/3. இப்போ இந்த மூணுக்கும் மீச்சமாக எடுத்தால் என்ன வரும்? 6 வரும். 6 வரும் அப்படின்னா இது 6 அப்படி இருக்கட்டும், -7/6. இதை 6ஆக மாற்ற மேலேயும் கீழேயும் என்ன பண்ணுறோம்? 6ஆல் பெருக்கிறோம். 6/6 மைனஸ் 2ஆல் பெருக்குனா தான் இதை அப்போ 2/6. இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே குறி, ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறி. அப்போ 7ஐயும் 6ஐயும் கூட்டினா 13, 13 கூட 2 கூட்டினா 15. அப்போ -15/6. இதை மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம்? 3ஆல் போகுமா? ஐ மூணா 15, ஈர் மூணா 6, -5/2. இது என்ன பின்னம்? தகா பின்னம். ஏன் அப்படின்னா மேலே பெரிய நம்பர் இருக்குது, கீழே சின்ன நம்பர் இருக்குது. அப்போ இதை தகு பின்னமாக மாற்றணும். மைனஸ் அப்படியே வச்சுக்கணும். 5ல் எத்தனை 2 இருக்குன்னா ஓ ரெண்டு 2, மீதி 3/2. Okay, thank you.
இங்கே பாருங்கள், ஒரு சின்ன தப்பு விழுந்துருச்சு. இப்போ மைனஸ் அப்படியே வச்சுக்கணும். 5ல் எத்தனை 2 இருக்குது? ஈரெண்டா 4, மீதி 1, அப்போ 1/2. அப்போ ஆன்சர் என்னென்னா -2 1/2. இப்படியே வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்படி வச்சுக்கலாம். Okay, thank you.